Hello friends, welcome to Jayacili media. So இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக வந்து நம்ம முட்டை குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, நாலு ஏலக்காய், அப்புறம் பிரிஞ்சி இலை ரெண்டு, ரெண்டு வரமிளகா, இப்போ ஸ்டார்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். நான் வரமிளகாவை கட் பண்ணி போடல, ஸோ இதே மாதிரி போட்டிருக்கேன். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நல்லா வணங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வ வறுத்ததுக்கப்புறம் அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், சோம்பு பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இது நல்லா வந்து வணங்கணும். அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து வணங்கணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ இது கூட ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அந்த குழம்பு பண்ணுறது வந்து நாலு பேருக்கு அந்த குவான்டிட்டியில் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதுக்கு அதிகம் அப்படின்னா அதை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. ஸோ இந்த கேப்பில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாலு முட்டை நான் வந்து அவிச்சு வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், லைட்டாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா போட்டு அந்த பே அந்த வ பேனில் வந்து நல்லா வறுக்கிறேன். ஸோ அது நல்லா ஓரளவு லைட்டாக ஆனதுக்கப்புறம் அந்த நாலு முட்டை இருக்கு இல்லையா, வேக வச்ச முட்டை, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். ஸோ அந்த முட்டையில் வந்து லைட்டாக நம்ம கோடு போட்டுக்கணும். அப்போ வந்து உள்ளே நல்லா அந்த மசாலா வந்து இறங்கும். ஸோ இது மாதிரி பண்ணுறது வந்து டேஸ்ட்டுக்காக தான். நம்ம சாதாரணமாக நம்ம வெறும் முட்டையை போடும்போது அந்த டேஸ்ட் வராது. ஸோ இது மாதிரி பண்ணிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட் வரும். ஸோ இதிலே வந்து எல்லாம் ஆட் ஆகிருந்ததுனால நல்லாயிருக்கும். தனியாக வச்சுருங்க. இதுக்கப்புறம் இந்த கேப்பில் ஒரு ஆஃப் கப் போல் தேங்காய், ஒரு பத்து முந்திரி, கொஞ்சம் கசகசா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, இந்த நாளையும் வந்து நான் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அரைச்சி வச்சுட்டு அந்த இடத்துல நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் போட்டு நல்லா வணங்கியிருக்கு இல்லையா, அங்கே நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா தண்ணி ஆட் ஆட் ஆகி ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து அது கொதி விட வரணும். ஸோ அப்படி கொதி வரும்போது நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆயிரும். ஸோ நல்லா வந்து இது கொதி வந்து இருக்குது. ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. ஸோ இது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.